வெங்காயத்தை தோல்லாம் உரிச்சிட்டு ரொம்ப நைஸ் பீஸாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமான பீஸாகவே கட் பண்ணிக்கிறோங்க வெங்காயத்தை. ஒரு தக்காளி எடுத்து அதையும் நைஸ் நைஸ் பீஸாகவே வெட்டி எடுத்துக்கிறோங்க இந்த மாதிரி. அடுத்து குடமிளகாவை எடுத்து கட் பண்ணி இந்த விதையும் காம்பையும் நீக்கிட்டு அடுத்து கேரட்டையும் நான் காமிக்கிற மாதிரியே குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி நீட் நீட்டாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இப்படி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பீஸ் கிடச்சிரும். இந்த காய்கறி மட்டும் தாங்க போட போகிறோம். இதை அப்படியே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. நான் அதுக்கு லட்சுமி noodles தாங்க ப பயன்படுத்துகிறேன். லட்சுமி நூடுல்ஸில் வெஜ் நூடுல்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மசாலாவும் வச்சுருக்காங்க. இதை பயன்படுத்தி தான் நான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. நம்ம நூடுல்ஸை அப்படியே அதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறோங்க. noodles மட்டும் இல்லாமல் இதில் வந்து கொஞ்சம் உப்பும் போட்டுக்கணுங்க. ம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோங்க. கொஞ்சமாக ஆயிலும் ஊற்றிக்கிறோங்க அதில். போதும். கரெக்டாக கொதிச்சதுக்கப்புறம் நூடுல்ஸை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க. டைமை பார்த்துக்குங்க. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு இதை வடிச்சிட வேண்டியதான். பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வடிச்சிட்றோங்க. வடிச்சிட்டு அப்படியே தண்ணி ஊற்றி, பச்சை தண்ணி ஊற்றி அதை அப்படியே வாஷ் பண்ணிடுவோங்க. அப்போ தான் அந்த ஹீட் ஃபுல்லாக குறையும். இப்போ அடுத்த வேலையை நம்ம பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு ம் ஹீட் ஆகிடுச்சுங்க. இப்போ ஆயில் நம்ம சேர்த்துக்கிறோங்க.
இந்த அளவு ஆயில் சேர்த்துட்டு முதல்ல நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கிறோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் நாம் குடமிளகாயையும் கேரட்டையும் சேர்த்துக்கிறோங்க. பாருங்கள், இந்த லெவலுக்கு குக் ஆனதும் ஓரளவுக்கு ஒரு eighty to eighty five percentage cook ஆகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தக்காளி சேருங்க. தக்காளியும் ஓரளவுக்கு நல்லாவே குக் ஆகிட்டு இப்போது நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த நூடுல்ஸை இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறோங்க. நான் அடிகனமான பாத்திரம்னு சொல்லிட்டு இந்த பாத்திரம் எடுத்துட்டேன். இந்த பாத்திரம் வந்து இதுக்கு கொஞ்சம் சின்ன பாத்திரமாக இருக்குது. அதனால தான் நம்ம மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் சின்ன பிரச்சனையாக இருக்குது. பட் ஆனால் பிரச்சனை இல்லை. லைட்டாக ஓரளவுக்கு இது மொத்தமாக இருக்குல்ல, இது மிக்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம்னா நம்ம ஈஸியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நூடுல்ஸை ரொம்ப உடச்சிடாதீங்க, லைட்டாக கிண்டி விட்டால் போதும். ஏன்னா ரெண்டுமே வெந்துடுச்சு உங்களுக்கு. இப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டால் மட்டும் போதும். இப்போ இதோட வந்து பார்த்திங்கன்னா நான் அதோடய கொடுத்துருந்த மசாலாவை சேர்த்துக்கிறோம். சீசனிங் மசாலா நீங்கள் சேர்க்கும் போதே கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு சேர்த்துக்கோங்க. ம் சேர்த்துட்டு அதோடய வந்து பார்த்திங்கன்னா Tomato Ketchup சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி சோயா சாஸும் சேர்த்துக்கிறேங்க. அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். இந்த மிக்சிங்கோட இந்த மிக்சிங் தான் பெட்டர்.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அடுப்பை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான noodles ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோங்க எடுத்து. ம் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நம்ம அந்த பேக்கில் போட்டிருந்த மசாலா தான் யூஸ் பண்ணோம். பட் இருந்தாலும் அது கரெக்டாக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டு பக்காவாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. மறக்காமல் நீங்கள் எந்த ஊர் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ம் டாட்டா.